ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம பொன்னி சீரியலோட அடுத்த வாரத்துக்கான எபிசோட் தான் கைஸ் பார்க்க போகிறோம். சொல்லப்போனால் இப்போ பொன்னியுமே வந்து பிரீத்தி இந்த மாதிரி வந்து தன்னோட அப்பா அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்கிறத அவங்களுமே பார்த்துட்டாங்க. பட் இதனால கண்டிப்பாக வந்து பொன்னி ஜெயா கிட்ட சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலுமே இங்கே பிரீத்தியுமே கண்டிப்பாக பொன்னி ஏமாற்றி இந்த விஷயத்தை வெளியில் தெரிய வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி பிரீத்தி வந்து பொன்னி எப்போவுமே வந்து தன்னோட கண்ட்ரோலில் தான் வச்சிருக்காங்க. பொன்னி எப்பவுமே வந்து எல்லாரையும் நல்லவங்க நம்பி நம்பி இந்த மாதிரி வந்து எப்போவுமே இந்த மாதிரி கெட்ட விஷயத்துக்கு அவங்களுமே வந்து கொஞ்சம் அடிமையாகிட்டே போயிட்டு இருக்காங்க. விஷயம் என்ன அப்படின்னா இங்கே பொன்னி போல்டாக இருந்தாங்க அப்படின்னா இன்னுமே இந்த சீரியல் ரொம்ப பக்காவாக இருக்கும். ஆனால் இன்னுமே பொன்னிக்கு ஒரு போல்டான கேரக்டர் எதுவுமே கொடுக்காம இருக்காங்க. ஆனால் ஜெயா கேரக்டர் எப்போவுமே போல்டான கேரக்டர் தான். அதுக்கான ஆட்கள் மட்டும்தான் பக்காவாக வந்து அதுக்கு பொருந்தி வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே சக்தியுமே வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் தொடர்பு இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. சொல்லப்போனால் இங்கே பொன்னி சக்திங்கிறது ஒரு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்க ஒரு சீரியல். சொல்லப்போனால் இது வந்து ஒரு லவ் அண்ட் ரொமான்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு சீரியல் இது. பட் ஆனால் இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் இங்கே சக்திக்கும் பொன்னிக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்குது. கொஞ்சம் கதையில் சின்ன சொதப்பல் இருக்குது. பட் இருந்தாலுமே வந்து இப்போ கடைசியில் வந்த தூயநாதன் தான் கொஞ்சம் வந்து நல்லா ஹைப் ஏற்றிட்டு போயிட்டாரு. சொல்லப்போனால் தூயநாதன் வந்ததுக்கப்புறம் எங்கள் பொன்னி சீரியலுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக போக ஆரம்பிச்சது. விஷயம் என்ன அப்படின்னா சொல்லப்போனால் இது வரைக்கும் பொன்னி சீரியலில் ரொம்ப ஸ்ட்ராங்கான வில்லனா யாருமே இல்லை. அப்போ வந்து தூயநாதன் வந்தப்போ கொஞ்சம் சீரியல் வந்து ரொம்ப ஹைப் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ அவரையுமே கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. சொல்லப்போனால் அவர் ரிட்டன் ஜெயிலிருந்து ரிட்டன் வந்து இல்லை ஏதாவது இந்த மாதிரி ஜெயிலுக்குள்ளே இருந்துக்கிட்டே இங்கே மாதிரி ஜெயா குடும்பத்துக்கு ஏதாவது தொந்தரவு கொடுக்குற மாதிரி இருந்தால் இனிமேல் நல்லா இன்ட்ரெஸ்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். அதை விட இன்னொரு பயங்கரமான சேஞ்சஸாக ஒரு போல்டான கேரக்டர் சேஞ்ச் பண்ண போகிறாங்க. அது வேற யாரும் கிடையாது. சொல்லப்போனால் இங்கே பொன்னி சீரியலுக்கு, அதாவது பொன்னிக்கு அத்தையா நடிக்கிற ஜெயா, அதாவது அந்த ஜெயா கேரக்டர் தான் வந்து இப்போ வேற ஒரு ஆளை சேஞ்ச் பண்ண போறாங்க. சொல்லப்போனால் ஏற்கனவே இந்த ஜெயாவோட கேரக்டரில் சமிதா தான் நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் என்ன பிரச்சனைன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து இங்கே சிந்துஜாவை மாற்றிருந்தாங்க. சொல்லப்போனால் அவங்களுமே அந்த கேரக்டருக்கு பக்காவாக பொருந்திட்டாங்க. ஆனால் இப்போ அவங்களுமே வந்து இந்த கேரக்டர் வந்து ரிலீவ் ஆகுறாங்க. அதுக்கு பதிலாக இப்போ புதுசாக ஒரு கேரக்டர், அதாவது பாண்டியன் ஸ்டோர் 2ல ஏற்கனவே நடிச்சு மறுபடியும் ரிலீவ் ஆன ரிகானா தான் மறுபடியும் இந்த கேரக்டருக்கு ரீப்ளேஸ் ஆகுறாங்க. சொல்லப்போனால் இவங்க எப்படி இந்த கேரக்டருக்கு செட் ஆவாங்க அப்படிங்கிறத இனிமேல் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் இப்போ இருக்கிற சிந்துஜா எதுக்காக ரிலீவ் ஆகுறாங்க அப்படின்னா சொல்லப்போனால் இப்போ இருக்கிற நிறைய வந்து ஃபீமேல் ஆக்டர்ஸுமே இருக்கட்டும், மேல் ஆக்டர்ஸுமே இருக்கட்டும், ஒரு சீரியலில் முக்கியமான கதாபாத்திரங்கள் பண்ணுறப்போ அவங்களுக்கு வேற ஒரு சீரியலில் சொல்லப்போனால் வேற ஒரு ஏதோ ஒரு கதைக்களத்தில் அவங்களுக்கு சரியான ஒரு ஆக்டிங் ஃபீல்டு கிடைக்கிறது இல்லை. அதனாலவே வந்து இந்த ஃபீல்டுனால கண்டிப்பாக நமக்கு வந்து எந்த விதமான ஒரு பெரிய ஹைப்புமே இல்லாத காரணத்தில் அவங்களுமே வந்து அடுத்தடுத்த சீரியலுக்கு சொல்லப்போனால் அடுத்த ஒரு கதைக்களத்துக்கு மாறுறதுக்காக தான் சொல்லப்போனால் இதில் ரிலீவ் ஆகுறாங்க. இன்னொரு விஷயம் சொல்லப்போனால் நம்மளோட ஃபீல் எப்படின்னா வந்து அந்த கதைக்களத்துக்கு சொல்லப்போனால் அந்த கேரக்டராகவே மாறிடுறாங்க. ஆனால் அவங்களோட அந்த கதைக்களத்தில் அவங்களோட கேரக்டர் வந்து சரியான பட்சத்தில் அவங்களுக்கு கிளிக் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுமே வந்து அதை மாற்றிக்கிறாங்க. சொல்லப்போனால் இதில் வேற யாரையும் குத்தம் சொல்ல முடியாது. அவங்கவுங்களோட தனிப்பட்ட விருப்பத்தை பொறுத்து தான் இது எல்லாமே அமையுது. சரி பரவாயில்ல, அடுத்து வரப்போகிற கேரக்டர் எப்படி வந்து நல்லா ஸ்கோர் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரியானாவுமே அந்த இடத்துக்கு நல்லா ஃபிட் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஆல்ரெடி பாண்டியன் ஸ்டோர் 2வுமே பார்த்துருக்கேன். அதுலேயுமே அவங்களோட ஆக்டிங்லாம் பக்காவாக இருக்கும். சரி, நம்ம நினைக்கிற அதே அத்தை சொல்லப்போனால் அதே போல்டான அத்தை அங்கே கிடைக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு சம்மந்தப்பட்ட கருத்துக்கள் ஏதாவது தெரிவிக்கணும் அப்படின்னா நான் மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. அந்த மாதிரி ஏதாவது என்கிட்ட கேள்வி கேட்கணும்னு நினச்சிங்கனாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களோட கமெண்ட்டுக்கு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சீரியல் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையுமே இனிமேல் நம்ம சேனலில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவோம். இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்கள் வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக இந்த வீடியோ நான் பண்ணுவேன். சரி காய்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இன்னொரு வேற வீடியோவில் மீட் பண்ணலாம்.